வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் வெலிங்டன் குரூஸ்பேட் பகுதியில் அமைந்துள்ள குழந்தை இயேசு குருசடியில் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் குரூஸ்பேட் பகுதியில் அமைந்துள்ள குழந்தை இயேசு குருசடியில் ஆண்டுதோறும் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புனித சூசையப்பர் ஆலய பங்கு தந்தை ஃபெலிக்ஸ் அபிஷேக் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து ஜபமாலை, நவநாள் மற்றும் சிறப்பு ஜப ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மாலையில் நவநாள் மற்றும் சிறப்பு திருப்பலி, ஜபமாலை உள்ளிட்டவை நடைபெறுகின்றன. முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் ஜப ஆராதனை, அன்பின் ஆடம்பர கூட்டு பாடல் திருப்பலி உள்ளிட்டவை நடைபெறுகின்றன. இந்த விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று குருசடியின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின்
வருக வருக, இணைந்து வருக, வாழ்வை தேடுவோரே, வாழ்வின் வழியில் இணைந்து வாழ்க.